குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆனி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் ஆங்கிலம் 8/7/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:58. திதி இன்று அதிகாலை 5:44 வரை விதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று காலை 7:22 வரை பூசம், பின்பு ஆயில்யம். நாம யோகம் இன்று அதிகாலை 3:06 வரை அர்ச்சனம், பின்பு வஜ்ரம். கரணம் மாலை 6:21 வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். nalaneram காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30லேருந்து 9 மணி வரை. யமகண்டம் பகல் 10:30லேருந்து 12 மணி வரை. குளிகை நண்பகல் 1:30லேருந்து 3 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு nalaneram காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை அதாவது இரவு 7:30லேருந்து 8:30 வரை. வாரசூல கிழக்கு, பரிகாரம் தை. சந்திராசிரம நட்சத்திரம் இன்று காலை 7:22 வரை மூலம், பின்பு பூராடம். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படின்னு சொன்னால் சிவபெருமான் வழிபாடு சிறப்பை தரும். அதே மாதிரி கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்பில் மட்டும் கொண்டு போங்க, வேற எதுவும் வேண்டாம். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். மிதுன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், கடகத்தில் சந்திர பகவான், சுக்கிர பகவான், புத பகவான், கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரகன், ரிஷபத்தில் குரு பகவான். இன்றைய தினம் ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம் என்றால் என்ன, அதை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஐஸ்வர்யம் என்றால் என்ன அப்படின்றத, அதாவது நம்ம வீட்டிற்குள்ள ஐஸ்வர்யம் அப்படின்னு ஒன்று வந்தாதான் நம்ம குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். ஐஸ்வர்யம்னா என்ன? மகாலட்சுமி இல்லைங்களா? ஐஸ்வர்யம்னா நம்ம வீட்டில் நிறைய விஷயங்கள். என்ன விஷயங்கள்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பணம் வர்றது, அதே மாதிரி தங்க நகை, இதெல்லாம் வந்து ஐஸ்வர்யம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஆனா உண்மையிலே சொல்ல போனா ஐஸ்வர்யம் என்றால் பணக்கட்டுகளோ தங்க நகைகளோ மட்டும் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். ஐஸ்வர்யம், நிறைய பேர் ஐஸ்வர்யம்னா தங்க நகை பணம் இதெல்லாம் இருந்தாதான் வீட்டுல ஐஸ்வர்யம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தப்பு. ஐஸ்வர்யம் என்பது பன்முக சிந்தனைகள். அதாவது வீட்டு வாசல்ல பெண் பிள்ளையின் கொலுசு சத்தமும் ஒரு ஐஸ்வர்யம்தான். அதே மாதிரி ஒரு ஆண் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க அப்படின்னா புன்னகையோடு வரவேற்கும் மனைவி ஐஸ்வர்யம். அதே மாதிரி எவ்வளவுதான் வளர்த்தாலும் அப்பா திட்டும் திட்டும் ஐஸ்வர்யம். அதே போல அம்மா கையில் உணவு சாப்பிடுவதும் ஐஸ்வர்யம். பசுமையான மரங்கள் பயிர் நிலங்களும் ஐஸ்வர்யம்தான். அதே மாதிரி இளஞ்சூடு சூரியனும் ஐஸ்வர்யம்தான். பௌர்ணமியில இந்த சந்திரன் ஒரு சில்லுன்ற ஒரு பசுமையான ஒரு தருணத்தை நமக்கு கொடுக்கும். மனசுக்குள்ள ஒரு ஜில்லுன்ற ஒரு இது கொடுக்கும். அதுவும் ஐஸ்வர்யம்தான் இல்லைங்களா? அதே மாதிரி உலகில நம்மை தழுவி கொண்டு இருக்கக்கூடிய அதுவும் ஐஸ்வர்யம்தான். ஐஸ்வர்யன்றது நிறைய இருக்கு. அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் பாத்தீங்கன்னா மனைவியை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க வேணா பாருங்க, சில வீட்டுல எல்லாம் இந்த பஞ்சபூதங்களும் ஐஸ்வர்யம் நம்ம சொல்லலாம். அப்போ குடும்பத்துல திட்டிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்? அந்த குடும்பத்துல ஐஸ்வர்யம் இருக்காது இல்லைங்களா? அதனால ஐஸ்வர்யம் என்பது தங்க நகையோ இல்ல பணமோ இதெல்லாம் கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை நம்ம தழுவி கொண்டு சென்றால், ஃபாலோ பண்ணிட்டு போனால் நிச்சயமாக அந்த வீட்டில் நீங்க சொல்ற மாதிரி அந்த ஐஸ்வர்யம் என்றது என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும் குடும்பத்துல. அப்போ சந்தோஷம் இருக்குமா இருக்காதா சொல்லுங்க? நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைங்களுக்கு சில காலகட்டம் வரைக்கும் நகையே போட மாட்டாங்க. ஆனா உண்மையிலே பொம்பளை பிள்ளைங்களுக்கு காலில் கொலுசு இருக்கணும், அந்த சத்தம் வீட்டுல கேட்கணும். கேட்டால்தான் வெள்ளின்றது லக்ஷ்மி. அப்போ அந்த கொலுசுனுடைய சத்தத்தை கேட்கும் போது குடும்பத்துல சந்தோஷம் நிலவும், சரிங்களா? ஐஸ்வர்யம் கிடைக்கும். இதுதான் உண்மை. அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போவாங்க. இந்த கோவிலுக்கு போனா அது உண்மையா குமரதுக்கான இதுவே இருக்காது. ஏதோ நம்ம கடமைக்கு போறோம்னு நினைப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது. ஆலயம் என்பது நம்மளுடைய மன தூய்மையை கொடுக்கக்கூடியதுதான் ஆலயம். இந்த ஆலயத்தை பத்தி நாளைய தினம் ஒரு சில பதிவுகளை போடுற. இன்றைக்கு ஐஸ்வர்யம்னா என்ன, இந்த ஐஸ்வர்யத்தால நம்ம குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால வீட்டுல ஒரு ஆண் ஒரு மனைவியை அதிகபட்சமாக திட்டவே கூடாது. அந்த மனைவியினுடைய அந்த மனசுல ஒரு விதமான ஒரு பொறுமல் இருந்தால் அந்த குடும்பத்தில் ஐஸ்வர்யம் இருக்காது. அதே மாதிரி மனைவியை அழ வச்சுக்கிட்டே இருப்பாங்க நிறைய பேர். மனைவிய, தாய, அக்கா தங்கைய, உடன் பிறந்த சகோதர சகோதரிய, இவங்களெல்லாம் அழ வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் குடும்பத்திலும் இந்த ஐஸ்வர்யம் இருக்காது. சரிங்களா? அதனால இதெல்லாம் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க தெரிஞ்சு செய்யறவங்க இனி திருத்தி கொள்ளுங்கள், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் திருப்தியற்ற சூழல் இன்னைக்கு இருக்கோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வேலையில கவனம் தேவை. மற்றவர்களுடைய செயல்பாட்டிலேயோ அவர்கள் செய்கின்ற வேலையிலேயோ நீங்க தலையிடாமல் இருந்தால் இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். எதிராக செயல்பட்டு விலகி செல்வார்கள். சகோதர வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். பிள்ளைகள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. கணவன் மனைவிடைய புரிதல் இருக்கும். இன்றைய நாள் ஓரளவுக்கு ஒரு புகழ் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் தேவைகளாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய பேச்சு ஒரு கனிவான பேச்சு, அதன் மூலம் உங்கள் மீதான மற்றவர்களுக்கு உங்கள் மீதான ஒரு நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். புதிய முயற்சிகளை எதிர்பார்த்த நல்ல முடிவெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி காது, கண், மூக்கு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். மனசுல எதையும் சமாளிக்க திறன் இன்னைக்கு இருக்கும். தன்னம்பிக்கை மேம்படும். உத்தியோகத்தில் இருந்து வந்த கடின பொறுப்புகள் உங்களுக்கு கொடுத்திருந்தால் அந்த பொறுப்புகள்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு தன்மை இருக்கு. இன்றைய நாள் உழைப்புக்கு மரியாதை கொடுங்கள். உழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர் பிரச்சனைகள்லாம் விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, பெரியோர்களின் ஆலோசனை நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படுத்துகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் ஒரு புதிய அனுபவம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். உங்களுடைய வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். லாபங்களை ஈட்டலாம். உறவினர்கள் வழியில அனுசரித்து செல்லுங்கள்.
நல்ல ஒரு சூழல் ஏற்படும். அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு நாளாகும். இன்றைய நாள் ஒரு நல்ல மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்கா புதிய அனுபவங்கள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திர ஒத்துழைப்புகள் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் எல்லா விதத்திலும் நன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. குடும்பத்தில் உள்ளவர்கள் அலைச்சல்கள்லாம் ஏற்படும். சில அனுபவங்கள் மூலம் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். புதிய முயற்சியில பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயத்துல தலையிடாமல் இருங்கள். வியாபாரத்தில் சுமாரா இன்னைக்கு நடைபெறுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதனால வியாபார விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. அரசு சார்ந்த காரியங்கள்ல சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்படுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். உங்களுடைய சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அடுத்த மொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். அதே சமயத்துல வெளியூர் தொடர்பான பயணங்கள் அனுகூலமாக அமையும். உங்களுடைய செயல்பாட்டுல ஒரு விதமான ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுகின்ற ஒரு தன்மை அதிகரிக்கும். உங்க பேச்சில ஒரு கனிவை காட்டுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் புதிய நட்புகள் அறிமுகம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் கைகூடும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய பேச்சில கனிவு தேவை. அந்த கனிவான பேச்சுகள் மூலம் நல்ல ஒரு அனுகூலமும் ஆதாயமும் கிடைக்கின்ற ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்திலும் உற்சாகத்தோடு கலந்து கொள்ளுங்க. நீண்ட நாள் எண்ணங்கள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். உங்களுடைய முயற்சியில புதிய ஒரு வியூகம், அதாவது புதுசா ஒரு சிந்தனை செய்து அதை செயல்படுத்துங்கள். உங்களுக்கு அதன் மூலம் நல்ல ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். தொழில் சார்ந்த முதலீடுகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். சகோதரர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாக அமையும். அதிசய வடக்கு திசை, அதிசயன் 4ஆம் எண், அதிசயம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அரசு தொடர்பான வேலையில உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதிரடியான சில செயல்பாட்டுகள் மூலம் உங்களுடைய எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். வேலை சம்பந்தமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. சமூக பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். இன்றைய நாள் உங்கள் நேர்மையை வெளிப்படுத்துங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாம் கைகூடும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, எதிர்காலம் தொடர்பான எண்ணங்கள் அத்தனையும் இன்னைக்கு மேலோங்கக்கூடிய ஒரு நாள். இழுபறியான சில தன வரவுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். தடைப்பட்ட வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. சகோதரர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மனதளவில் சில முடிவுகளை எடுக்கின்ற ஒரு தருணம். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். வெளியூர் வர்த்தகத்தில் முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் கிடைக்கின்ற ஒரு நாள். சிந்தித்து செயல்படுங்கள். சிந்தனை மேம்படக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள் கிடைக்கின்ற ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இன்னைக்கு இருங்க. வாழ்க்கை அதாவது கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன், அனுசரித்து செல்லுங்கள். எந்த ஒரு விஷயத்துல பொறுமையோடு செயல்படுங்கள். உத்தியோகத்துல ஆர்வமின்மை ஏற்படும். வர்த்தக செயல்களில் சிந்தித்து முடிவெடுங்கள். பயணங்கள் மூலம் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
எதிர்பாரா சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் ஏற்படும். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். பூராடம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான பேச்சு வார்த்தைகள் கைகூடும். தன வரவுகள் தேவைக்கு மேல் இருக்கும். முயற்சிக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல்லாம் ஏற்படும். சமூக பணிகள்ல இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகின்ற ஒரு நாள். ஆன்மீக பணிகள்ல புரிதல் ஏற்படும். நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிற வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பேச்சு வார்த்தைகள், நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்காக பேச்சுவார்த்தை நடத்துறீங்கன்னா அது அனுகூலமாக அமையும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சக ஊழியர்களும் சரி, குடும்பத்தில் உள்ளவர்களும் சரி, உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பண நெருக்கடிகள்லாம் குறையும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த மன தாங்கல் எல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். ஒரு புதிய நம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். வழக்கு விஷயங்களை சாதகமான முடிவுகள் கிடைக்கும். பொழுதுபோக்கு விஷயத்துல ஆதாயம் ஏற்படும். நுட்பமான விஷயங்களை கூட ஆர்வத்தோடு செயல்படுத்தக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி மாணவர்களுக்கு, படிக்கிற மாணவர்கள் பாடங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். பிள்ளைகள் வழியில ஒரு மகிழ்ச்சியான சூழல் அமைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் ஜெயம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயமான ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர் குழப்பங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க, வீடு மாற்றம் என்ற ஒரு சிந்தனை மேம்படக்கூடிய ஒரு நாள். நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்தவர்களின் அறிமுகம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளுவீங்க.
வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். நுணுக்கமான விஷயத்தில் ஆர்வத்தோடு கலந்து கொள்வீங்க. இன்றைய நாள் பொறுமையோடும் சாந்தத்தோடும் எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.